இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
C S I எனப்படும் தென்னிந்திய திருச்சபையில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா மாநிலம் மற்றும் யாழ்ப்பாணம் பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி நான்கு டயோசிஸ்கள் உள்ளன. மாடரேட்டர் எனப்படும் தலைமை பேராயராக தர்மராஜ் ரசலம் உள்ளார். சிஎஸ்ஐக்கு சொந்தமாக ஏழு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புக்கும் மேல் சொத்துக்கள் உள்ளன. கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் ஏராளமாக உள்ளன. இந்த நிலையில் சிஎஸ்ஐயை நிர்வகிக்க ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்கவும் சட்ட விதிகளை பின்பற்றி சினாட் நிர்வாகிகள் தேர்தலை நடத்த கோரியும் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் சினாட் மாடரேட்டர் தேர்தலை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி வி பாரதிதாசனை தேர்தல் அதிகாரியாக நியமித்த நான்கு மாதங்களில் தேர்தலை முடிக்க உத்தரவிட்டது. இதை எதிர்த்து ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இரண்டு நீதிபதிகள் அமர்வு வழக்கை விசாரித்தது. தென்னிந்திய திருச்சபையின் நிர்வாகத்தை கவனிக்கவும் சினோடு பிரதிநிதிகளுக்கான தேர்தலை நடத்தவும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ஆர் பாலசுப்ரமணியன், we Bharathidasan ஆகியோரை நிர்வாகிகளாக நியமித்தது. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதை விசாரித்த கோர்ட் சென்னை ஹைகோர்ட் நியமித்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள் குழு தேர்தலை நடத்தவும் திருச்சபை நிர்வாகம் தொடர்பான முடிவுகளை எடுக்கவும் இடைக்கால தடை விதித்தது. விசாரணையை ஜூலை மூன்றாவது வாரத்துக்கு கோர்ட் ஒத்திவைத்தது. அதுவரை இடைக்கால தடை தொடரும் என்று அறிவித்தது.